பள்ளி கல்லூரி மாணவிகள் ஹிஜாப் அணியலாம். கர்நாடக முதலமைச்சரின் அறிவிப்பிற்கு மாணவி முஸ்கான் நன்றி.
ಅದು ವಾಪಸ್ ತಗೊಬಿಡ್ತೀವಿ. ಈಗೇನು ಹಿಜಾಬ್ ಇಲ್ಲ ಈಗ.
கர்நாடக மாநிலத்தில் பள்ளி கல்லூரி மாணவிகள் ஹிஜாப் அணிய தடை விதித்த முந்தைய பாஜக அரசின் உத்தரவை ரத்து செய்துள்ளார் முதலமைச்சர் சித்தராமையா. இது குறித்து பேசியுள்ள அவர், உடை அணிவதும் பிடித்ததை உண்பதும் அவரவரின் தனிப்பட்ட விருப்பம், இதில் மற்றவர்கள் தலையிட முடியாது என்று தெரிவித்துள்ளார். நீங்கள் விரும்பும் உடையை அணியுங்கள், விரும்பியதை உண்ணுங்கள், அது உங்கள் உரிமை. ஹிஜாப் தடை நீக்கப்படும். ஜாதியின் அடிப்படையில் மக்களையும் சமூகத்தையும் பாஜக பிளவுபடுத்துகிறது, அதனை நாம் மாற்றியமைக்க வேண்டும் என்றார். நான் வேட்டியும் ஜிப்பாவும் அணிவது என் உரிமை, நீங்கள் பேண்ட் அணிவது உங்கள் உரிமை. இதில் என்ன தவறு? ஓட்டுக்காக அரசியல் செய்வது தவறு. ஏழைகளுக்காக எங்கள் அரசு பாடுபடும். இதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று மேலும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முந்தைய பாஜக ஆட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி நிர்வாகங்கள் ஹிஜாப் அணிய தடை விதித்து உத்தரவிட்டன. இதனை மாநில பாஜக அரசும் உறுதி செய்தது. இது இஸ்லாமிய மாணவிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. போராட்டங்கள் வெடித்தன. ஆயினும் அப்போதைய அரசின் முடிவை உறுதி செய்தது உயர்நீதிமன்றம். இந்த விவகாரம் தற்போது உச்சநீதிமன்றத்தில் உள்ளது. கர்நாடக முதலமைச்சரின் இந்த அறிவிப்பிற்கு மாணவி முஸ்கான் வரவேற்பு தெரிவித்து நன்றி தெரிவித்துள்ளார். ஹிஜாப் அணிந்து சென்ற முஸ்கினை சூழ்ந்து காவி துண்டு அணிந்த சமூக விரோதிகள் மதவெறியை தூண்டும் வகையில் முழக்கம் எழுப்பியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த உத்தரவு குறித்து பேசியுள்ள மாணவி முஸ்கான் கூறுகையில், ஹிஜாப் எங்கள் கலாச்சாரம், அது எங்கள் உரிமை, கல்வியில் அரசியல் இருக்கக்கூடாது என்றார். நாங்கள் அண்ணன் தம்பிகளைப் போல கல்லூரியில் படித்தோம், எப்பொழுதும் அப்படித்தான் இருக்க விரும்புகிறோம். உச்ச நீதிமன்றமும் முஸ்லிம் மாணவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை வெளியிடும் என்று நம்புகிறேன் என்று முஸ்கான் தெரிவித்துள்ளார்.